இரு, யார் வா?
அவ கிட்ட வரும்போது நீ ஆஹான்னு சொல்லிட்டு போயிடு, வந்துரு வெளில வந்துரு.
நான் வெளியே வந்துடணும்.
நான் ஃபர்ஸ்ட் நீங்க போங்கன்னு சொல்லிடுவா.
ஆமா, நீ சொன்னதுக்கு அப்புறம் வருவாங்க.
ஆ ஆ
நீங்க அப்ப நான் போன போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த ரியாக்ஷன் நீங்க கொடுக்கணும்.
அந்த ரியாக்ஷன் கொடுக்கணும், சரியா?
சரி சரி.
சரியா?
ஆக்ஷன்.
சரி நீங்க போங்க.
ஆஹா.
சரி போயிடுமா. டீ ஏதாவது குடிக்கிறியாமா? என்ன மாதிரியே கேளு.
ம் டீ எதுனா குடிக்கிறியாம்மா?
இல்லம்மா, என்ன மாதிரி கேளு, என்ன பார்த்து கேட்காத, அங்க பார்த்தே கேளு.
ஆ அப்போ இங்கே பார்த்தேன்.
அது அதேதான்.
என்னம்மா டீ எதுனா குடிக்கிறியாம்மா?
இங்க இல்லம்மா, செவுத்துக்கு அந்த பக்கம் இருக்க.
ஆ
சரி தள்ளுங்க போங்க. ஆ அப்படி சொல்லிட்டு
என்னடா அது?
ஆஹா அப்படி சொல்லு.
ஆஹா.
இந்த அழகு முகத்தை அடிக்கடி பார்க்கணும் போல் இருந்தது, வந்துட்டே.
பண்ணுமா, நல்லா இருக்கும்.
என்னது இது?
ஆஹா அப்படின்னா ஓகேன்னு அர்த்தம்டா அதுக்கு, சரியா?
ஆ ஆ அதுக்கு ஓகேம்மான்னோட சொல்லுவாங்க.
சரி போங்க, சரி போங்க, நான் சொல் நான் போடுறேன்.
ஆஹா.
என்னதுடா அது?
ஓகேம்மா. சரி ஓகேம்மா அப்படி சொல்லலாம்ல.
ஓகே. இல்ல இல்ல இது இதான் இல்ல இல்ல இதான் நல்லா இருக்கும், இதான் நல்லா இருக்கும், இதான் நல்லா இருக்கும், இதான் நல்லா இருக்கும், இதான் நல்லா
ஐயே வாயப்பாரு.
இருக்கும்.
சரி சரி.
சரியா?
சரியா?
ஆக்ஷன்
சரி நீங்க போங்க.
ஆஹா.
ஆக்ஷன்.
சரி நீங்க போங்க.
ஆஹா.
திரும்புடா.
என்ன வாய் வாலாஜா வரைக்கும் போகுது.
வாய் வாலாஜா வாலாஜா பாத்துருக்கு.
ம்
நோ சுகரு, ஏன்னா எனக்கு எஸ் சுகரு. சொல்லு.
சுட்டா ஏன்னா எனக்கு நோ சுகர்மா.
இல்ல எனக்கு நோ சுகரு, ஏன்னா எனக்கு எஸ் சுகரு.
ம் எனக்கு நோ சுகர்மா. ஆனால் எனக்கு எஸ் ஆ நோ சுகர்.
இல்ல இல்லம்மா, எனக்கு நோ சுகர்மா அப்படின்னா சக்கரை இல்லாம போடுன்னு அர்த்தம்.
ஆமாம், சக்கரை இல்லாமல் தெரியும்.
ஏன்னா எனக்கு எஸ் சுகரு, சுகர் இருக்கு, அதுதான் அர்த்தம்.
ஏன்னா எஸ் ஆ ம்
எனக்கு நோ சுகர்மா, ஏன்னா எனக்கு எஸ் சுகரு.
ம் எனக்கு நோ சுகர்மா. ஏன்னா எனக்கு எஸ் சுகரு.
அதை வந்து எஸ் சுகர் சிரிச்சுட்டே சொல்லு.
ஆ
எனக்கு நோ சுகர்மா, ஏன்னா எனக்கு எஸ் சுகரு.
ஆ ஆ எனக்கு நோ சுகர்மா. ஏன்னா எனக்கு எஸ் சுகரு. டீயா? இது இது முதல்ல இது தட்டான்.
அது வந்தோடனே நடிக்கணும்.
ஆ அதான்
எடுத்துட்டோம்ல. என்னங்க நீங்க லேட்டுங்க.
சொல்கிறேன், அதுதான் சொன்னேன். நீ ரெடி ரெடி நீயா நீ நீ
சரி, அது வந்த உடனே தான் நடிக்கணும், சரியா?
இந்தாங்க அத்தை டீ.
சொன்ன சொல்லு.
இந்தாங்க அத்தை டீ.
டீயா?
ரொம்ப உள்ள எட்டி பார்க்காதீங்க, உள்ள விழுந்துட போறீங்க.
என் மருமகன் ரொம்ப ஜோக்ஸ் தான்.
குடிமா, என்ன அப்படியே வச்சுனுக்கிற? அது சன்னே செட் ஆகுற டைம் ஆயிடுச்சு, இன்னும் என் சன்னை காணாமே.
என்ன சன்னே செட் ஆக போ செட் ஆகிறணும். சே
பரவாயில்ல பரவாயில்ல. என்ன சன்னே செட் ஆகுற டைம் ஆயிடுச்சு?
என்ன சன்னே என்ன சன்னே செட் ஆகிற டைம் ஆயிடுச்சு, இன்னும் சன்னை காணாமே.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
உங்க புள்ளைக்கு எனக்கு ஒரு பெரிய சண்டை.
அப்படியா? ஓ,
ஆக்ரோஷமா பேச வேண்டிய டயலாக்க ஆட்டுக்குட்டியை தடவி கொடுக்குற மாதிரியே பேசுறீங்களே இன்சே.
ஆக்ஷன்.
உங்க புள்ளையாலதான் பெரிய சண்டை. ஆ
ஏய் சிரிக்காதடா. சரியா சரியா சரி கரெக்டு. என் புருஷன்லாம் வாரம் வாரம் படத்துக்கு கூப்பிட்டு போவார், மாசம் மாசம் வேற ஊருக்கு கூப்பிட்டு போவார், வருஷம் வருஷம் வேற கண்ட்ரி கூப்பிட்டு போவார். வருமா? வார வாரம் படத்துக்கு கூப்பிட்டு போவாரு, மாசம் மாசம் வெளியூர் கூப்பிட்டு போவாரு, வருஷம் வருஷம் வேற கண்ட்ரி
ம் ம் வருஷம் வருஷம் வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு
வெளிநாட்டுக்கு.
வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போவாரு. ம்
வாரம் வாரம் படம்.
ஆ.
ம் சரி,
என் புருஷன் வாரம் வாரம் படத்துக்கு கூட்டின்னு போவார், மாதம் மாதம் வெளிநாட்டுக்கு கூட்டின்னு போவார், வெளியூர் கூட்டின்னு போவார்.
வெளியூருக்கு கூட்டு. மறுபடியும் சொல்லு. மாசம் மாசம்
எங்கள் புருஷன் வாரம் வாரம்
எங்க புருஷன்னா நான் பத்து பேர் பொண்டாட்டி, என் புருஷமா
என் புருஷன்
ஏன் பாஸ் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் பாஸ் கத்துறீங்க?
என் புருஷன்
என் புருஷன் வாரம் வாரம் சினிமா கூட்டின்னு போவார், மாதம் மாதம் வெ வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு கூட்டின்னு போ வெளியூர் கூட்டின்னு போவார், வருஷம் வருஷம் வெளிநாட்டுக்கு கூட்டின்னு போவார்.
சரி, இதை மறுபடியும் ஒன்று சொல்லு.
இவனை கொன்னுடலாமா?
ஆக்ஷன்.
என் புருஷன் வார வாரம் சினிமா கூட்டு போவாரு. மாசம்
வார வாரம் சினிமா, மாசம் மாசம் வெளியூர், வருஷம் வருஷம் வெளிநாடு.
என் புருஷன் வார வாரம் சினிமா கூட்டு போவாரு, மாசம் மாசம் வெளிநாட்டுக்கு கூட்டு போவாரு, வெளியூருக்கு வெளியூர் கூட்டு போவாரு.
நான் சொல்றதை மட்டும் சொல்லுமா. மாசம் மாசம் வெளியூர் கூட்டு போவாரு.
மாசம் மாசம் வெளியூர் கூட்டு போவாரு.
நான் சொல்லி கேப் சொல்லு எடிட்டிங்.
வணக்கம்.
வாரம் வாரம் சினிமாக்கு.
என்
அந்த பெரிய மரத்துக்கடியில தேலெல்லாம் எடுத்து அதை வந்து
அப்போ சொன்ன அதே மரமா?
என் புருஷன் வாரம் வாரம் சினிமா கூப்பிட்டு போவார், மாதம் மாதம் வெளியூர் கூப்பிட்டு போவார், வருஷம் வருஷம் வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போவார். அவன் வரட்டும், வந்த உடனே அவன் நல்லா கேள்வி கேட்குறேன். அடுத்த வாரமே நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்கம்மா, அடுத்த வாரமே நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க.
கை அப்படி ஆட்டின calling bell calling bell அடிக்கிறான்னு அர்த்தம்.
Calling bell calling bell அடிக்குதுன்னு அர்த்தம்.
அதுக்காக கை ஆட்டின. நீ அங்க பாரு. சரி சரி ஆ சரி, நீ அங்க பாரு, தீபா பாரு. சொல்லுமா.
வாங்க விஐபி, உட்காருங்க விஐபி, டீ குடிங்களா விஐபி?
நக்கலா கலாய்க்கிற மாதிரி.
ஒன் மோர் ஒன் மோர் சரியா? வாங்க விஐபி, கரெக்டாக சொல். ஆமாம் கட் பண்ணிவிடு சரியா?
வாங்க விஐபி, உட்காருங்க விஐபி. காஃபி எதனா குடிக்கிறீங்களா விஐபி?
லாஸ்ட் லாஸ்ட் கட் பண்ணாத கட் பண்ணாத அப்படியே போகலாம் சரியா? வா கரெக்டாக சொல்கிறேன் சரியா? ஆக்ஷன்.
வாங்க விஐபி, உட்காருங்க.
வாங்க விஐபி, உட்காருங்க விஐபி, டீ குடிக்கிறீங்களா விஐபி?
உட்காருங்க விஐபி.
சரியா? ஆக்ஷன்.
வாங்க விஐபி, உட்காருங்க விஐபி. டீ குடிக்கிறீங்களா விஐபி?
ரொம்ப நக்கல் தான் உனக்கு. டீ இருக்கா? ஓ
இருக்கு விஐபி.
ஏய் நீ எல்லாம் மீறி போற நீ. சரி இருக்கு விஐபி, நல்லா டீ இருக்கா?
கரெக்டாக சொன்னடா, தேவையில்லாத செலவு தான் அது.
ஃபர்ஸ்ட் கத்தி சொல்லிடுற, அப்புறம் அவளை கேட்டுருமேன்னு சொல்லிட்டு பொறுமையாக கிட்ட வந்து சொல்ற.
ஆ
சரி கரெக்டா, தேவையில்லாத செலவு.
ரெண்டு டைலாக்குமே ஃபர்ஸ்ட் கத்தி சொல்லிடுறீங்க.
கரெக்டா, தேவையில்லாத செலவுடா.
ரெண்டாவது ஆ
சரியா? ஆமாம் தேவையில்லாத செலவு இல்லை அது, அதனால தான் வேணான்னு நான். இல்லை உடனே நான் சொன்ன உடனே சொல்லிட்டேன் தேவையில்லாத செலவு.
சொல்லண்டா.
ஆமாம் அதான் தேவையில்லாத செலவுல, அதான் வேணான்னு நான்.
கரெக்டா, தேவையில்லாத செலவு. கரெக்டா, தேவையில்லாத செலவுடா.
அப்படி இல்லைடா.
கொஞ்சம் கருவேப்பிலை கொத்த கொத்தமல்லி போட்டோமாடா?
திருப்பி.
கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டோமா?
போமா, கருவேப்பிலை கொத்தமல்லி போடணும். சொல்லுமா.
மகனே, உன் கஷ்டம் எனக்கு புரியுதுடா. மற்றவங்கெல்லாம் குடும்பத்துக்கு ஓடா தேயிறாங்க, ஆனால் நீ ரூஃபாக தேயிறடா.
ரூஃபா தேயிறானா? என்ன சொல்கிற? இல்லைடா, அப்படி எட்டி பார்த்துட்டு பின்னாடி வந்து தள்ளி உட்காந்துரு. அப்படி எட்டி பார்த்துட்டு அவள் அப்படிதான் காசு செலவு பண்ணு பண்ணுன்னு சொல்லுவா, நீ செலவு பண்ணாத அப்படின்னு சொல்ல.
ம் ம் ம்
சரியா? என்னம்மா சொல்கிற? அவ இங்கே தானே இருக்கிற, அங்கே என்ன தேடினுக்கிற?
இங்கே இருந்து வராளா? கிச்சன்ல இருந்தா?
கிச்சனில் இருக்கிறாமா அவ, நீ இப்படி பார்க்குற, நீ அங்கே பார்த்துக்கிற.
ஆ ஆ
சரியா?
நான் வெளியிருந்து வர இருக்கேன்.
ஆ ம்
ம்
ஆ ரெசார்ட்டாங்க? இல்லைங்க, கேன்சல் பண்ணிடுங்க.
ஹலோ ஹலோ ஆ ஆ ஹலோ ஆ கேட்குறேன். ஹலோ கியா மியா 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 ரெசார்ட்டான்னு சொல்லு.
ஹலோ ஹலோ, கேட்குதா? கியாமியா மியா ரெசார்ட்டா? ஆ இல்லைங்க, வரலைங்க, நீங்கள் கேன்சல் பண்ணிடுங்க.
ஏய் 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 யாரு?
அந்த ரெசார்ட் அடுத்த வாரம் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம்ல.
அம்மா போகலாம் போகலான்னு சொல்லு.
இல்லைம்மா, வீண் செலவுமா.
மா வீண் செலவு எல்லாம் நீ சொல்லு. வீண் செலவு வீண் செலவு பேன் செலவு. அம்மா வீண் செலவு சொல்லு.
அம்மா வீண் செலவுமா.
மா வீண் செலவு பேன் செலவு மான் செலவுலாம் கிடையாது. உனக்கு பண்ணுற செலவு ஒவ்வொன்றுமே புனிதமான செலவு.
அடங்கப்பா.
ஆஹா, இன்னைக்கு வெளியே பெரிய பிரபலமே நடக்க போகுது.
பிரபலம் இல்லைம்மா, பிரளயம்.